ஒரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது sakthi peedam வாயிலாக sani peyarchi palangal இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான முழுமையான பதிவை ரிஷபராசி மற்றும் லக்ன நேயர்களுக்காக நாம் இன்றைய காணொலி தொகுப்பில் காண்போம். நேயர்களே, நீங்கள் ரிஷபராசி லக்னக்காரங்களா இருக்கீங்கன்னா, நீங்கள் நம்ம வீடியோஸ்லாம் ரெகுலராக பார்க்குறீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு இந்த பதிவுக்குள்ளே போங்க. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தீங்கன்னா சரி. இப்போது சனி பெயர்ச்சி ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கக்கூடியது. ரிஷபராசிக்காரங்களுக்கு இப்போது வர மார்ச் முப்பதுல நடக்க போகுது. சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் முப்பது தொடங்கி ஜூன் மாதம் மூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் மூணு மாதம் இந்த சனி பெயர்ச்சி நடக்க போகுது. சனி கும்பத்திலிருந்து மீனராசிக்கு போறாரு. ரிஷபத்திற்கு என்ன? ரிஷபத்திற்கு சக்சஸ், வெற்றி. அதுதான் அந்த ஒரே வார்த்தையில சொல்லணும்னா ரிஷபத்திற்கு சக்சஸ், சக்சஸ், சக்சஸ். சனியினுடைய இந்த பெயர்ச்சி காலம் மிக அற்புதமான பலன்களை கொடுக்க போகுது. முதல் விஷயம். ஆனா நான் ஒரு டிஸ்க்ளைமர் சொல்லிடுறேன். என்னன்னா, ஒரு காமன் விஷயத்தை உங்களுக்கு சொல்லிடுறேன். இது எல்லா ராசிக்கும் பொதுவான டிஸ்க்ளைமர் தான். இப்போ நான் சொல்ற பலன்கள் கோச்சார பலன். கோச்சாரன் அப்படின்றது கிரகங்கள் அன்றாட வாழ்க்கையில கொஞ்சம் கொஞ்சம் நகர்ந்துகிட்டே இருக்கு இல்லையா? அந்த கிரகத்தோட சைஸை பொறுத்து வேகமாக நகரும், ஸ்லோவாக நகரும். அந்த நகர்வுகளுக்கு ஏற்ப மாறக்கூடிய பலன். ஆனா நீங்க பிறந்தப்போ உங்க ஜாதகம்னு ஒன்று இருக்குல்ல, தலையில எழுதின விதின்னு ஒன்று இருக்குல்ல, அந்த ஜாதகம் நல்லா இல்லைன்னா இந்த கோச்சாரம் பெருசா ஹெல்ப் பண்ணாது. இதுதான் உண்மை. ஸோ உங்க ஜாதகம் எப்படி இருக்குன்னு ஃபர்ஸ்ட் பார்த்துக்கோங்க. ஆவரேஜா, அபோவ் ஆவரேஜா, சூப்பர் ஜாதகமா, சுமார் ஜாதகமா, இல்லை கொஞ்சம் அடி வாங்குற ஜாதகமா, இதை பார்த்துக்கோங்க. அடி வாங்குற ஜாதகம்னா எல்லா டைமும் அடி வாங்கணும்னு அவசியம் இல்லை. அந்த ஜாதகத்துக்கு யோகம் செய்யக்கூடிய கிரகங்கள் தசை நடத்தும் போது தூக்கிவிடும். புரியுதுங்களா? அந்த மாதிரி டைம்ல இந்த சனி பெயர்ச்சி வந்துச்சுன்னா ஒரு ஒரு லெவலுக்கு கொண்டு போய் உட்கார வச்சிடும். லைஃப்ல திரும்பி பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த மாதிரியான பயிற்சிகள் நடக்கிறதான்னு பார்த்துக்கோங்க. அதுக்கு உங்க ஜாதகத்தை ஃபர்ஸ்ட் செக் பண்ணிக்கோங்க. இந்த பலன்கள் இந்த வீடியோ முழுசா பார்க்கும்போது கையில ஒரு ஜாதகம், உங்களோட ஜாதகம் காப்பி ஒரு ஒருத்த பேஜ் இருந்ததுன்னா அதை எடுத்து வச்சுக்கிட்டு பாருங்க. ஏன்னா ஒன்றாம் வீடு பதினொன்றாம் வீடுன்னு சொல்லும்போது அது உங்களுக்கு தெரியணும், எது ஒன்றாம் வீடு எது பதினொன்றாம் வீடுன்னு. சரி, பலன்களுக்குள்ள போகலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரியிலேருந்து இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாதம் வரைக்கும் இந்த ரெண்டு வருஷம் மூணு மாதம் எப்படி இருந்துச்சுன்னு ஒரு சுருக்கமாக ஒரு தொகுப்பு பார்த்துடலாம். தொழில் மாற்றம், இடமாற்றம், குடும்பத்தில் பிரச்சனை, நிம்மதி, மன மனதுக்குள் குழப்பங்கள், மனம் கஷ்டப்பட்டு மனசு கஷ்டமா இருக்குன்னு சொல்லுவோம்ல, இந்த மன கஷ்டம், மனக்குழப்பம், மனக்கவலை, தாய் தந்தை இவங்களுக்கு ஆரோக்கிய பிரச்சனை, எதிர்பாராத திடீர் மாற்றங்கள், இது அத்தனையும் இந்த பத்தாம் இடத்தில் சனி பெயர்ச்சியாகி கொண்டிருந்த காலத்தில் நடந்தது. ஆனா பத்தாம் இடத்துல சனி பெயர்ச்சி ஆகிட்டு இருந்த காலத்துல வேலை மாற்றம்லாம் தொழில் மாற்றம்லாம் நிறைய நடந்துச்சுன்னு சொன்னேன்ல. கடைசியா அந்த பயிற்சி முடியறதுக்குள்ள வேலையில ஒரு முக்கியமான இடத்துல கொண்டு போய் உங்களை உட்கார வச்சுட்டு தான் போகும். இந்த இப்ப நீங்க இந்த பதிவெல்லாம் கேட்டுட்டு இருக்கிறீங்கன்னா ஆல்ரெடி உங்களுக்கு அது நடந்திருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. செக் பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸ்ல இருந்ததுன்னா போடுங்க. கஷ்டம்லாம் வந்திருக்கும் தொழிலில், வேலை மாறி இருப்பீங்க, வேலை போயிருக்கும், திருப்பி ஒரு இடத்த தேடி பிடிச்சிருப்பீங்க, எல்லாம் ஓகே, எல்லாம் ஒத்துக்கிறேன். ஆனா இப்போ இந்த சனி பத்தாம் இடத்தை விட்டு பதினொன்றாம் இடத்துக்கு போகும்போது ஒரு இடத்துல உட்கார வச்சுட்டு தான் போகும். நல்ல வேலை, நல்ல தொழில், நல்லா இருக்கு, லாபம் வருது, இதை அப்படியே கண்டினியூஸா கொண்டு போயிட்டா பரவாயில்லன்ற மாதிரி ஒரு மனநிலையில் உங்களை உட்கார வச்சுட்டு தான் போவார். கடந்த சனி பெயர்ச்சி தேர்வுல சுருக்கமா சொன்னது இவ்வளவுதான். இந்த பயிற்சி எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கலாம். பதினொன்னாம் வீட்டிற்கு சனி வர்றாரு. பதினொன்னாம் இடம்ன்றது என்ன? வெற்றி ஸ்தானம், லாபஸ்தானம், மூத்த சகோதரர்களை குறிக்கும் ஸ்தானம், இரண்டாவது திருமணத்தை, இரண்டாவது திருமணமானால் இரண்டாவது மனைவி அல்லது கணவனை குறிக்கக்கூடிய ஸ்தானம். சரிங்களா? லாபஸ்தானம் அசையா சொத்துக்கள், பிக்சட் அசெட்னு சொல்லுவாங்கல்ல அது. லாபஸ்தானம் பெரும் பொருள், ஒன் டைம் மணின்னு சொல்லுவாங்கல்ல. மாசம் மாசம் சம்பளம் வாங்குறது regular income. One time income அப்படின்றது லைஃப்ல ஒரு தடவை தான். ஒரு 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 ப்ராஜெக்ட் எடுத்தேன், பண்ணேன், ஒரு அஞ்சு கோடி ரூபா வந்துச்சு, செட்டில்டு. அந்த மாதிரி ஒன் டைம் ஹியூஜ் மணி, ஒரு பெரும் பொருள், அது பதினொன்னாம் இடம். அப்படிப்பட்ட பதினொன்னாம் இடத்துக்கு வர்ற சனி என்ன பண்றாரு? ஆல்ரெடி அவர் தர்ம கர்மாதிபதி ரிஷபத்துக்கு, ஒன்பது பத்துக்கு அதிபதி, பதினொன்னாம் இடத்துக்கு வந்துட்டார். என்ன ஆக போகுது? வெற்றி தான். தொழில வெற்றி, வியாபாரத்துல வெற்றி, நீண்ட தூர பயணங்கள் மூலமாக வெற்றி, புதுசா கம்பெனி தொடங்கலாம், புதுசா பிசினஸ் தொடங்கலாம். இந்த ரெண்டரை வருஷம் இருக்குல்ல சார், இந்த ரெண்டரை வருஷத்தை சிறப்பா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா வாழ்க்கையில நல்லது. ஏன்னா இது மாதிரி இந்த காலங்கள் சனி பதினொன்னாம் இடத்திற்கு வெற்றி ஸ்தானத்திற்கு வந்து வெற்றியை கொடுக்கக்கூடிய சனியாக மாறக்கூடியது முப்பது வருஷம் ஆகும் திருப்பி இந்த இடத்துக்கு வர்றதுக்கு. முப்பது வருஷத்துக்குள்ள நீங்க எங்க இருப்பீங்க, நான் எங்க இருப்பேன்னு யாருக்கும் தெரியாது. கரெக்டா? அப்போ இது வந்து முப்பது வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு ஒரு ரெண்டரை வருஷம் ரொம்ப நல்ல டைமா உங்களுக்கு வருதுன்னா நீங்க அதை எப்படி எடுத்துக்கணும்னு சொல்லுங்களேன். திரும்பவும் சொல்றேன், அப்கோர்ஸ் உங்க ஜாதகம் நல்லா இருந்தால், ஆவரேஜா இருந்தா கூட நல்ல பலன். நான் இப்ப சொல்றது எல்லாமே உங்களுக்கு ஒத்து போகும். ரொம்ப மோசமான தசபுக்தி நடந்தா மட்டும்தான் இப்ப நான் சொல்றது பெருசா நடக்காது, அவ்வளவுதான். அதை மட்டும் செக் பண்ணிக்கோங்க. எப்படியும் ஒரு ஒரு எழுபது எண்பது சதவீதம் பேருக்கு வந்துட்டு ஆவரேஜ், அபவ் ஆவரேஜ், நல்ல ஜாதகம் இப்படிதான் இருக்கும். ரொம்ப மோசமா ஜாதக அமைப்பு அல்லது தசபுக்தியா நடந்தா அது ரொம்ப கம்மியான நாட்களுக்கு தான் இருக்கும். எதுக்கும் உங்க ஜாதகத்தை பார்த்துக்கணும். ஸோ அவ்வளோ அற்புதமான காலகட்டம் இந்த சனியினுடைய பதினொன்றாம் இடத்து சனி. சொத்து வாங்கலாம். திருமண வாழ்க்கையில தோத்து போய் இனிமே வாழ்க்கையை வேணான்னு இருந்தவங்களுக்கு அடுத்து ஒரு வாழ்க்கை ஏற்படும்.
பிள்ளைக்குட்டிகளால் நன்மை, குழந்தைங்க வந்து படிக்க போகிறது, வெளிநாடு போகிறது, கல்யாணம் பண்ணிட்டு போகிறது, பிஸ்னஸ் தொடங்கி வீட்டில் வெட்டியாக சுற்றிட்டு இருந்த பையன் ஒரு தொழில் பண்ணுறது, இந்த மாதிரி அமைப்புகள். பொருளாதார வளர்ச்சி, எந்த விஷயத்துலையும் தடங்களாகவே இருந்தது போய் இப்போ சக்சஸ், எதை தொட்டாலும் பணம் வருது, அதன் மூலமாக எதை தொட்டாலும் அந்த வாய்ப்பு சக்சஸ் வருது அப்படின்ற ஒரு அமைப்பு. சகோதர சகோதரிகள் மூலமாக ஒரு ஒரு நன்மை, ஒரு சிறப்பு. அல்லது அவங்க கூட சண்டை சச்சரவுகள் இருந்து பிரிவாக இருந்து பேச பேச்சுவார்த்தைகள் இல்லாமல் இருந்தால் அவங்க கூட ஜஸ்ட் பே ஒரு குடும்பம் ஒன்று சேர்றது, அந்த மாதிரியான அமைப்பு. இது எல்லாம் இந்த பதினொன்றாம் இடத்து சனி செய்கிறாரு. பதினொன்றாம் இடம் மீன ராசி ஆகிறதுனால ஆன்மீக வளர்ச்சி ரிஷபராசி நேயர்களுக்கு, பொருளாதார வளர்ச்சி, பாரின்ல இருக்கிற ரிஷபராசி நேயர்களுக்கெல்லாம் இது ஜாக்பாட் காலம். வெளிநாடு கடல் கடந்து இருக்கக்கூடிய ரிஷபராசி நேயர்கள் தொழில் ரீதியாகவோ அல்லது ஹஸ்பண்டுக்கு வேலைன்னு சொல்லிட்டு ஒய்ஃப் ரிஷபராசியாக இருக்கீங்கன்னா அங்கே போய் இருக்கிறீங்கன்னாலோ உங்களுக்கும் ஏதோ ஒரு வேலை கிடைக்கும். சும்மா இருக்கிறீங்க, ஏதோ ஒரு வேலை ஆப்பர்ச்சுனிட்டி வந்து உங்களையும் சம்பாதிக்க வைக்கும். அந்த மாதிரியான அமைப்பு இது எல்லாமே நல்லா இருக்கு. சனியினுடைய பார்வை எடுத்துக்கிட்டிங்கன்னா பதினொன்றாம் இடத்துல இருக்கிற சனி உங்களுடைய ஒன்றாம் வீட்டை பார்க்குறாரு. தொழில் வளர்ச்சி இதுக்கெல்லாம் ஓடுவீங்க இல்லையா, பணம் பணம் சம்பாதிக்கிறதுன்னு. அப்பப்போ ஆரோக்கியத்துல சிறு சிறு கவலைகள் இருக்கும். ஏன்னா பதினொன்றாம் இடத்துல இருந்து மூணாம் பார்வையை உங்க ஜென்ம ராசியை பார்க்குறாரு இல்லையா, கொஞ்சம் உடம்பு தொல்லைகள் அப்பப்போ இருக்கும். அப்ப என்ன அர்த்தம், தொழில் வேலைன்னு எப்ப பார்த்தாலும் ஓடாம அப்பப்போ கொஞ்சம் உடம்புக்கும் முக்கியத்துவம் கொடுத்து நல்லா சாப்பிடுங்க, நிம்மதியா தூங்குங்க. தாம்பத்திய உறவுகள்லாம் அதை அதை பத்தி யோசிக்காமையே இருக்கிற மனிதர்கள் அதெல்லாம் கொஞ்சம் யோசிங்க குடும்பத்துல. ஏன்னா அதெல்லாம் உங்களுடைய உடல் நல்ல முன்னே நல்ல ஒரு சீரான இயக்கத்திற்கு ரொம்ப இதா இருக்கும். பணம் காசு மட்டுமே இல்லை வாழ்க்கை, ஆரோக்கியமும் நல்ல குடும்பமும் தான் வாழ்க்கை. ஸோ அதையும் கொஞ்சம் கவனிங்க. மூன்றாம் பார்வையாக உங்க ஜென்மராசியை பார்க்கக்கூடிய சனி இந்த குழப்பங்களை கொடுக்குறாருன்னு சொல்றேன் இல்லையா. ஏழாம் பார்வையாக சனி எங்க பார்க்குறாருன்னா உங்களுடைய ஐந்தாம் இடமான கன்னி ராசியை பார்க்குறாரு. பிள்ளைகளால் வளர்ச்சின்னு சொன்னேன் இல்லையா, வளர்ச்சியா என்ன வளர்ச்சியாகி அவங்க உங்களை விட்டு பிரிவாங்க. பொண்ணு இருக்கு, இருபத்தி ரெண்டு வருஷம் இருபத்தி மூணு வருஷமா இருபத்தஞ்சு வருஷமா வீட்டுல இருந்த பொண்ணு திடீர்னு கல்யாணம் பண்ணி வேற வீட்டுக்கு போகுது. ஒரு வெறுமை, ஒரு ஏமாற்றம், ஒரு சின்ன வருத்தம், கஷ்டம்தான். ஆனா பொண்ணு வாழ்க்கையில அடுத்த கட்டம்னு ஒண்ணு இருக்குல்ல, போய் தானே ஆகணும். என்னைக்கு இருந்தாலும் இந்த கஷ்டம்ன்றது சகிச்சு தானே ஆகணும். பையன் கூடவே இருந்தான் மருமகளோட, ஒரு குழந்தை பிறந்துருச்சு. இப்போ அவங்க பொண்ணு வீட்டுல தனி கொடுத்தன வைக்கிறாங்க, பிரிஞ்சாகணும் பையனை, பேரப்பிள்ளைய பிரிஞ்சாகணும், வருத்தம். பிள்ளைகளால் வருத்தம் எப்படி இப்படி இந்த மாதிரி நல்ல விதத்துல, கெட்ட விதத்துலன்னு கவலைப்படாதீங்க. இந்த மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கக்கூடிய ரிஷபராசி லக்னக்காரங்க கொஞ்சம் மந்தமா இருக்கும். உங்களுக்கு அந்த நீங்க எடுக்கிற எஃபர்ட்ஸ்க்கு வந்து பலன் டக்குன்னு கிடைக்காது. ஆனா அப்ப என்ன பண்ணணும், ஐந்தாம் வீட்டை பலுப்படுத்தணும். அப்ப வராக பெருமாளை அதிகமா வழிபடணும். புரியுதுங்களா? வராக பெருமாளை வழிபடணும். சரி, ஐந்தாம் இடத்திற்கு சனியினுடைய பார்வை பூர்வீகத்துல இருந்த சொத்து, ரொம்ப காலமா பிரச்சனையில இருந்த சொத்துக்கள் வேலை, அந்த பிரச்சனை தீர்ந்து பைசலாகி கைக்கு வரும். இந்த ஷேர் மார்க்கெட்டு, மார்க்கெட்டிங்கு இந்த மாதிரி துறைகள்ல இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் அப்பப்போ வேலையில நல்லதும் வரும் கெட்டதும் வரும், மாறி மாறி அப் அண்ட் டவுன் வந்துகிட்டு இருக்கும். சரிங்களா? அலைச்சல், வேலை சார்ந்த அலைச்சல் நிறைய இருக்கும். சிலருக்கு அடிக்கடி இடமாற்றம், வேலை மாற்றம் கூட ஏற்படும் இந்த துறைகள் இருக்கவங்களுக்கு. உயர்கல்வி படிக்கிற ரிஷபராசி லக்னக்காரங்களுக்கு அந்த உயர்கல்வியில கொஞ்சம் சங்கடங்கள், கஷ்டங்கள் வரும். கஷ்டப்பட்டு முடிக்கிற மாதிரி வரும். அதுக்காக நிறைய மெனக்கெட வேண்டி வரும். பத்தாம் பார்வையாக ரிஷபத்திற்கு அஷ்டமத்தை சனி பார்க்கிறாரு. ஏன்னா சனிக்கு மூணு பார்வை, மூணு ஏழு பத்து. இப்ப பத்தாம் பார்வை. பத்தாம் பார்வையில அஷ்டமஸ்தானத்தை அஷ்டமஸ்தானத்தை சனி பார்க்கறது நல்லதுதான். ஏன்? அஷ்டமஸ்தானத்தை சனி பார்க்கும்போது அவமானங்கள் நீங்கும், கெட்ட பேரு, கெட்ட தவறான ஒரு ஒரு சமுதாயத்துல ஒரு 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 பிளாக் மார்க் நம்ம ஏதோ செஞ்சு அது அது வந்து ரொம்ப நமக்கு வந்து ஒரு அவமானத்தை, ஒரு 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 சங்கடத்தை ஏற்படுத்துச்சு சொந்த பந்தங்கள் மத்தியில அல்லது உறவுகள், உண நட்புகள், நட்பர்கள், நண்பர்கள் மத்தியில. இது எல்லாமே இப்போ எல்லாம் அந்த மாதிரி இருந்ததெல்லாம் போய் இப்போ பைசல் ஆயிடும். சாரிப்பா உங்களை தப்பா புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு அவங்களே உங்ககிட்ட வந்து பேசுற அளவுக்கு வந்துடும். உங்களுக்கு அடிக்கடி வந்த தேவையற்ற தடங்கள், ஒரு அமானுஷ்ய தொல்லைகள் இதுவும் விலகும். அடிக்கடி திடீர்னு உடம்பு சரியில்லாம படுத்து, அடிக்கடி எனக்கு உடம்பு வலிக்குதுன்னு சொல்லிட்டு படுத்து இந்த மாதிரி இருந்த ரிஷபராசி லக்னக்காரங்களுக்கு இந்த அகால நேரங்கள், அதாவது இப்போ இரவு நேரங்களில் நைட் டியூட்டி போயிட்டு வர்றது, இந்த மாதிரி எல்லாம் போயிட்டு வரும்போது அடிக்கடி மாசம் ஒரு தடவை அப்பப்போ படுத்துருவாங்க, வேலைக்கு போகல, என்னால் முடியல, எந்திரிக்கவே முடியலன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி சிறு சிறு அமானுஷ்ய தொல்லைகள் இருந்தாலும் அதுவும் விலகிடும். சனியினுடைய பார்வை விலக்கி கொடுத்துரும். எட்டாம் இடத்திற்கு சனியினுடைய பார்வை தவறான நபர்கள், தவறான சேர்க்கை உள்ள நபர்கள், தவறான விஷயங்கள், ஆஹ் சட்டத்துக்கு புறம்பான விஷயங்கள், இதுல இருந்தெல்லாம் உங்களை விலக்கி விடும். இதுக்குள்ளெல்லாம் உங்களை கொண்டு போகாது. நீங்க அதை தொட்டீங்கன்னா பிரச்சனையாகி ஒரு சின்ன பிரச்சனையை ஏற்படுத்தி உங்களுக்கு பயத்தை ஏற்படுத்தி உங்களை அதுல இருந்து விலக வச்சிரும். புரியுதுங்களா? ஸோ இதெல்லாம் சனியினுடைய இந்த அமைப்பு. ஸோ இதுதான் பதினொன்றாம் இடத்துக்கு வரக்கூடிய சனி ரிஷபத்திற்கு பண்ணக்கூடிய நன்மைகள். துறை ரீதியா எடுத்துக்கிட்டீங்கன்னா பாதிப்புன்னு பார்த்துட்டீங்கன்னா குழந்தைகள் ஒண்ணு, ஓகேங்களா? நான் ஆனா குழந்தைகள் விஷயத்துலயும் நெகட்டிவ் கிடையாது, ஒரு ஒரு பாசிட்டிவ்னால ஏற்படக்கூடிய நெகட்டிவ் தான். அதை நான் முன்னாடி சொன்னேன். அப்புறம் சின்ன சின்ன ஆரோக்கிய பிரச்சனை நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொன்னேன். தடங்கள், தடைகள், ஏமாற்றங்கள் விலகும். சமுதாயத்தில் ஏற்பட்ட அசிங்கங்கள், அவமானங்கள் துடைக்கப்படும். தவறான நபர்கள் உங்களை விட்டு போவாங்க. எந்த காரியத்திலையும் எதுக்கு எடுத்தாலும் தடையா வந்துகிட்டு இருந்தது போய் அது நல்ல ஒரு காலகட்டம் ஏற்படும்.
அடிக்கடி ஏற்பட்ட விபத்துக்கள் நீங்கி நல்ல ஒரு சுமூகமான ஒரு வாழ்க்கை இருக்கும். மற்றபடி கல்வியோ வியாபாரமோ பண வரவோ கடன் தொல்லைகளோ உங்களை பாதிக்காது, நல்லதுதான் நடக்கும். தொழில் அமோகமா இருக்கும், வேலை சூப்பரா இருக்கு. நீங்க சம்பள வேலை செஞ்சாலும் சொந்த தொழில் செஞ்சாலும் அருமை. இல்லத்தரசிகளுக்கு சொல்லக்கூடிய அளவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லாவே இருக்கு. முக்கியமா குடும்ப வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகள் விலகும். சரிங்களா? ஒரு பிரச்சனை வந்து அதுக்கப்புறம் நல்ல சந்தோஷமான வாழ்க்கை உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? இதெல்லாம் வந்துட்டு இந்த சனி பெயர்ச்சியினுடைய ரிஷபராசி லக்ன நேயர்களுக்கான அமைப்பு. இப்போ இதுல நான் ஏதாவது சொல்லாம விட்டுருந்தேன்னா உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தா அதை வந்து நீங்க கமெண்ட்ஸ்ல கேளுங்க, அதுக்கு நான் பதில் சொல்றேன். நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப ஒத்து போகுது அப்படின்னா ஒத்து போறதை நீங்க கமெண்ட்ல எழுதுங்க, அதையும் நான் பார்த்துட்டு உங்களுக்கு அதுக்கு தகுந்த பதில் தரேன். தனிப்பட்ட ஜாதகத்தை கொடுத்து அதுக்கு வேலை கிடைக்குமா கல்யாணம் ஆகுமான்ற மாதிரியான கேள்விகளை தவிர்த்துருங்க. ஏன்னா அந்த கேள்விகளுக்கு பதில் ஜாதகத்தை ஆராய்ந்து தான் கொடுக்க முடியும், அதை என்னால் ஃப்ரீயாக செய்ய முடியாது. அதனால தயவு செய்து கீழே இருக்க நம்பரை பயன்படுத்தி அதில் கால் பண்ணி அல்லது வாட்ஸ்அப் பண்ணி கட்டண சேவையை எடுத்துக்கிட்டு அதை பார்த்துக்கோங்க. உங்களுக்கு ஜாதகம் இல்லாதவங்களாக இருந்தீங்கன்னா கமெண்ட்ல ஃபஸ்ட்டு லிங்க் நான் கொடுத்துருக்கேன், ஃபஸ்ட்டு கமெண்ட்ல அந்த லிங்கை பயன்படுத்தி நீங்கள் வந்து நம்மளோட வலைப்பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த பிடிஎஃப் இதுக்கான ரெக்வஸ்ட் கொடுத்தீங்கன்னா பிடிஎஃப் ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த பதிவில் நான் ஒரு விஷயம் சொன்னேன், வராக பெருமாளை கும்பிடுங்கன்னு. அதுதான் உங்களுக்கு பரிகாரம். உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்பட்டுச்சுன்னா உங்கள் குலதெய்வத்தையும் வராக ஸ்ரீமுஷ்ணமோ அல்லது பன்னியூரோ அல்லது திருப்பதியிலையோ இருக்கக்கூடிய வராக பெருமாளை கும்பிடுங்க, அதுதான் உங்களுக்கு சிறப்பு. ஆ இன்னொரு விஷயம், திருப்பதி தவறாம திருப்பதி போயிட்டு வாங்க எல்லாரும். ரிஷபராசி லக்னக்காரங்க திருப்பதி கண்டிப்பா போகணும். இந்த சனி பெயர்ச்சி திருப்பதி போயிட்டு வந்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனா இதுல ஒருத்தங்களுக்கு மட்டும் கொஞ்சம் எக்ஸப்ஷன். அது யாரு அப்படின்னா ரிஷபராசி சிம்ம லக்னம் இருக்காங்கல்ல, அல்லது ரிஷப லக்னம் சிம்மத்துல ராசி வருதுல்ல, அந்த மாதிரி இருக்கிறவங்க மட்டும் திருப்பதி அவாய்ட் பண்ணுங்க. ரிஷபராசி தனுசு லக்னம், ரிஷபராசி தனுசு, இது ரிஷப லக்னம் தனுசு ராசி, தனுசு உங்களோட ராசியாவோ லக்னமாவோ இன்னொரு இது வந்துச்சுன்னா அவங்க மட்டும் திருப்பதி தவிர்த்துருங்க. இந்த ரெண்டு குரூப் மட்டும் தவிர்த்துருங்க, மற்றவங்களாம் திருப்பதி கண்டிப்பா போயிட்டு வாங்க. புரியுதா? சரி, இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய் ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் harisudan. நன்றி நேயர்களே.